பையன் வரல, எனக்கு ரொம்ப பதட்டமாக இருக்குது. ஆமாம், இந்த பக்கம் வருவானா அந்த பக்கம் வருவானா அப்படின்னு. அப்புறம் நாத்தனார் இருக்கிற அம்மா இளவரசி செத்துறான் பக்கம் போய் டிவியில் காட்டுறாங்கன்னு எப்படி இருக்கும்? ஐயோ இல்லை நான் சும்மா சொல்கிறேன், என் மகன் செத்துன்னு மகன் பார்த்தா டிவியில் காட்டுறாங்க, டிவிலே காட்டுறாங்க சாகடிச்சுட்டு. அநியாயமாக கொலை பண்ணி அவன் இருந்தால் அந்த கேஸையும் ஜெயிக்க நம்ம மீண்டும் ஜெயிக்க மாட்டோம், இவன் தான் ஜெயிக்குவான் அப்படின்னு என் பையனை கொலை பண்ணி நான் இருபத்தி ரெண்டு வருஷம் நிலத்தில் மண்ணு போடாத என் மகனை வளர்த்தி இனி நம்ம காப்பாற்றணும் நான் நினைச்சேன். அடி நேரத்தில் என் கூட்டுக்காரர் போய் சேர்ந்தாரு. எங்களுக்கு யாரும் இல்லை. அதனால நானாலும் என் உயிர் உள்ள வரையும் அந்த கொலைய நிரூபிச்சு எனக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும். உங்களை வந்து கை கூட்டி கேட்கணும். எனக்கு வந்து தற்கொலைக்கு ஒத்துக்காக ஒத்துக்காக எப்படி ஒத்துக்கிறது? இவங்க பைத்தியம் ஆயிட்டான்றாங்க. நான் பைத்தியம் ஆயிட்டோமா? எங்கள் பையனெல்லாம் தற்கொலை பண்ணிக்கிறது கொலை தான். சாகுறது இதுதான் சொல்லி கொலை தான். என் பையன் வந்து அவன் இறக்கணும்னா அவனுக்கு விதி இல்லை. சாகணும் நான் வாழணும்னு ரொம்ப ஆசையாக இருந்தான் என் பையன். அதனால நான் என்ன என் போன எப்போ இருந்தாலும் என் பொண்டாட்டி வருவா. ரெண்டு பேரும் விருப்பப்பட்டு தான், அவங்க ரெண்டு பேரும் விருப்பப்பட்டு தான் காதல் பண்ணி லவ் பண்ணி கல்யாணமும் பண்ணிக்கினாங்க. கல்யாணம் பண்ணி அவங்க வாழ்றதுக்கு இந்த சமுதாயம் இல்லை. அதனால எனக்கும் என் பையன் ஆசையும் நாங்கள் நடந்து தடையற்று ஆகிறது. அதனால நல்லா இருக்கட்டும், பையனும் மருமகளும் நல்லா இருக்கட்டும். நாங்கள் ஒம்பது மாதம் ஊரை விட்டு வேறு வேறு ஊருக்கு போயிட்டு நாங்கள் பொண்ணு பையனும் நாங்களும் நாங்கள் நல்லா இருக்கோம் ஒம்பது மாதம். அதுக்கப்புறம் வேறு கேஸ் போட்டு பொண்ணை சாகடிச்சிட்டாங்க. நான் வந்து பொண்ணை பார்க்கணும், எங்கள் பொண்ணு கண் முன்னாடி வரணும் அப்படின்னு கே கோர்ட்டில் மனு போட்டு காட்ட சொல்லி சொன்னாங்க. சரி பொண்ணை காட்டுங்கன்னு சொல்லி கூட்டிட்டு வந்தோம். ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி கூட்டிட்டு வந்தோம், மூணு வாட்டி கூட்டிட்டு வந்தோம். விசாரணை வந்து ஒன்றும் பொண்ணு ஃபஸ்ட்லேயே சொல்லிடுச்சு, நான் விருப்பப்பட்டு தான் இலவசம் லவ் பண்ணேன், அதனால எனக்கு ச நான் வேறு நீங்கள் விருப்பம் விட்டுருங்க, நான் பொழைச்சிக்கிறோம், நானே லவ் பண்ண இலவசம் என்னை கொடுக்கல, நான் தான் கொடுத்துட்றேன், எங்களை வந்து வாழ விடுங்கன்னு சொல்லி கேட்டு திவ்யா கேட்டேன். அதனால ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி மூணு வாட்டி அதே சொல்லி நாலாவது வாட்டி அஞ்சாவது வாட்டி கோர்ட்டு வரும்போது தான் அந்த பொண்ணை வந்து கடத்திட்டாங்க. ஒன்பது மாதம் கழிஞ்சு அந்த பொண்ணை வந்து கடத்திட்டாங்க. ரெண்டு ஒரு குழந்தை வந்து ரெண்டு மாதம் அந்த கோர்ட்டுக்கு வரும்போதும். அப்போ வந்து பொண்ணு வந்து அவங்ககிட்ட வந்து ஃபஸ்ட்டு நாலாவது ஹியரிங்க்கு வந்து பொண்ணு அவங்ககிட்ட இருந்தால் பொண்ணு அவங்ககிட்ட போக மாட்டேங்கிட்டா. நான் எங்கள் அம்மா கிட்ட போய் ஒரு அரை மணி நேரம் பேசினா எங்கள் அம்மா வந்து என்னை மாற்றிடுவாங்க, அதனால எங்கள் அம்மா கிட்ட நான் போக மாட்டேன், எனக்கு எங்கள் அப்பா அம்மா தான், நாங்கள் இளவரசன் அம்மா அப்பா அம்மா தான் அம்மான்னு சொல்லிட்டு எங்களோட இருந்தாங்க. திருப்பி மறாவது மாதம் ஹியரிங் வரும்போதும் ஒரு மாதம் கோர்ட்டு லீவு. அப்போ வந்து அவங்க அம்மா வந்து பொண்ணு நம்ம வந்து இது நம்மக்கிட்டே இருக்குது நம்மக்கிட்ட வரலன்னு சொல்லி வாடகைக்கு தான் நாங்கள் தருமபுரியில் வாடகையில் வந்து அஞ்சு மாதம் இருந்தோம். ஆறாவது மாதம் தான் அந்த லீவு, கோர்ட்டு லீவு. அப்போ வந்து பொண்ணை வந்து நம்ம எங்கள் பக்கம் தான் நம்ம கேஸ் ஜெயிக்காது, அதனால நம்ம பக்கம் இருக்குன்னு சொல்லிட்டு திவ்யா அவங்க அம்மா அவங்க வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தால் நான் என்ன சொல்கிறேன் பையன்கிட்ட, நம்ம வந்து எட்டு மாதமா அங்கங்கே ஒளிஞ்சிருந்து இப்போ அஞ்சு மாதமா இந்த தருமபுரியில் இருக்கிறோம். அதனால நம்ம வந்து யாராவது கூட்டிகிட்டு வந்தாக்கா என்ன செய்ய முடியும், நாம தான் நாலு பேர் வீட்டில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது, இல்லைம்மா நீ ஒரு பொட்டை பண்ணி பெற்று வச்சுக்கிற, அதனால உன் பொண்ணு மாதிரி நினச்சி பாருமா, உங்கள் அப்பா நான் இழந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர் வேலைக்கு போயிட்டார். வேலைக்கு போயிட்டு வாட்டி திவ்யா அவங்க அம்மா அங்கே வந்தாங்க. வந்துட்டு அந்த ஹாஸ்பிட்டலுக்கிட்ட தருமபுரி ஹாஸ்பிட்டலுக்கிட்ட வந்து இளவரசனுக்கு ஃபோன் பண்ணி நான் வந்துட்டேன் வாப்பா, நான் வீட்டில் உக்காந்துக்கிறேன், இளவரசன் போய் அவங்க அப்பா மாமியார் கூட்டின்னு வரான் வீட்டுக்கு. வீட்டுக்கு போயிட்டா இவங்க மூஞ்சில் நான் எப்படி முடிக்கிறதுன்னு சொல்லி ஒரு பக்கம் இருந்தாக்கா வந்து முடியாது, நல்லா நல்லா இருக்கிறீங்களாம்மா அப்படின்னு சொல்லி பேசினாங்க. நல்லா இருக்கிறேன் அப்படின்னு இளவரசன் போயிட்டு ஜூஸு பிஸ்கெட்டு வாங்கி போட்டு ஜூஸு பிஸ்கெட்லாம் கொடுத்தாங்க, சாப்பிட்டாங்க. அப்புறம் நாமளும் உன் குடும்பம் என் குடும்பம் கெட்டுச்சு, எல்லாம் நல்லா இருக்கிறாங்க, என் பொண்ணை வந்து நீ நல்லா வச்சு எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாம் நல்லா பேசினாங்க. பேசிட்டு என் பொண்ணை நல்லா பார்த்துக்கா, எனக்கு ரொம்ப பிடிக்கும் நீ அப்படின்னு நல்லா பேசிட்டு பார்த்து பேசிட்டு போயிட்டாங்க. போயிட்டு திரும்பி அந்த ஒரு மாதம் லீவு எங்களுக்கு தெரியாது, கோர்ட்டு தான் அந்த ஹியரிங் சொன்னது. அந்த ஒரு மாதம் லீவில் வந்து பொண்ணு அவங்க அம்மா வந்து எங்கள் வீட்டுக்கு அனுப்பிவிட்டு இவ வந்து பொண்ணை எப்படி நம்மளுக்கு கைக்கு வரணும்னு சொல்லிட்டு அது ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி வந்து வாரிசு போஸ்டிங் அவங்க வீட்டுக்கார போஸ்டிங் வந்து எனக்கு போடுறாங்க, நீ கையெழுத்து போட்டால் எனக்கு வாரிசு போஸ்டிங் போட்டுருவாங்க, கையெழுத்து வாங்க உடனே கையெழுத்து வாங்கிச்சு, கையெழுத்து போடுறாங்க போட சீக்கிரம் அப்படின்னு கையெழுத்து என் பையன் போடுறோம் போட வச்சான். போட்டு லாஸ்ட்டில் பொண்ணு ஆறாம் தேதி இங்கே கோர்ட்டு, நாலாம் தேதி கோர்ட்டு, ஆறாம் தேதி எங்களுக்கு கோர்ட்டு, நாலாம் தேதி பொண்ணு கட்டுறாங்க. பையன் வந்து எங்கள் பையன் பெரிய பையன் வந்து அந்த மிலிட்ரிக்கு போகும்போது காசு போட்டு டிகிரி படிக்கிறான். அதுக்கு வந்து எக்ஸாம் நேரத்துக்கு வரணும் போதும் எங்கள் பையனை வந்து வா மாமூட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி எங்கள் பெரிய சின்ன பையன் கூட்டிகிட்டு போயிடும். அப்போ வந்து திவ்யா அவங்க அம்மாவுக்கு அவங்க திவ்யா அம்மா அவங்க பெரிய அம்மா வந்து எங்கள் எங்கள் பெரிய அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, நீ கவிதா ஹாஸ்பிட்டலுக்கு வா வாமா அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி சொல்லவும் இவங்க என்ன சொல்லிக்கிறாங்க, ஃபோனு தருமபுரி ரோடுன்னா நாங்கள் மேலே மாடியில் தான் இருந்தோம் வீடு. ஃபோன் பண்ணி வர சொல்லவும் நானும் வீட்டில் தான் இருந்தேன், என்கிட்ட ஒன்றும் சொல்ல அந்த பொண்ணு. நான் சாப்பிட்டு பையனை அனுப்பி விட்டு தலைவாரி புக்கு போயிட்டு கட்டு மேலே உட்காந்து புக் படிச்சுன்னு உட்காந்துக்கிறாங்க. சரி மா மருமக உட்காந்துக்கிறாங்க, நான் சாப்பாடு செஞ்சு இவங்க போன அவங்க அம்மா போன வந்து அவங்க பெரியவங்க ஃபோன் பண்ணப்போ அம்மா அப்பா வந்து வயிற்று வலி யாருமே என் கூட வலி நீ வாமா அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ண கீழே இறங்கி போயிட்டு போயிட்டு கார் வந்து உட்கார வச்சு பொண்ணை கடத்திட்டாங்க. பொண்ணை கடத்தினா அப்போ என் பையன் சொல்லிட்டு தான் போய்க்கிறான், அது வருஷம் நான் எங்கள் அம்மாவுக்கு முடியலையா, நான் போயிட்டு வந்துடுறேன், இனி இல்லை இல்லை ஒரு நம்ம கற்றுட்டு போயிடுவோம், இனி நான் வந்துடுறேன், ஒரு பத்து நிமிஷம் வந்துடுறேன்னு சொன்னேன். அதுக்குள்ளே கீழே இறங்கி வந்து கத்துட்டாங்க. கடத்திட்டு போயிட்டு அப்புறமா எனக்கு பையன் ஃபோன் பண்ணான், அம்மாமா கடத்திட்டாங்களாம், திவ்யா போயிட்டா தலைக்கே கல் வந்துச்சுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறான். நான் போயிட்டு மூணு ரூம் மூணு ரூம் பார்த்துட்டு பாத்ரூம் பார்த்துட்டு குளிக்கிற ரூம் பார்த்துட்டு மேலே போய் மேலே மாடியில் பாருமா.
மேலே மாடியில் பார்க்கல, அதுக்குள்ளேயே என் பையனும் சின்ன பையனும் பெரியவனும் சின்னவனும் வந்துட்டாங்க. அம்மா தலைக்கு கல் வாங்கிமா திவ்யா காட்டுறாங்கம்மா அப்படின்னா. இப்படி எல்லாம் சேர்ந்து அழுதுட்டு உடனே பிஓ ஸ்டேஷன் ஸ்டேஷனுக்கு போயிட்டு என் பொண்டாட்டி காட்டிட்டாங்க, எனக்கு என் பொண்டாட்டி வேணும், என் பொண்டாட்டி உயிருக்கு உத்தரவாதம் இல்லை அப்படின்னு போய் எங்கள் பையன் பையன் எங்கள் வீட்டுக்காரர் எங்கள் மகன் எல்லாமே கேஸ் போய் போட்டுட்டு கேஸ் போட்டு மறாவது நாள் வந்து நீங்கள் வந்து விஎஸ் காப்பி வாங்கிக்கோங்க, எஃப்ஐஆர் காப்பி அப்படின்னு சொல்லிட்டு மறாவது நாள் போகிறோம், உங்களுக்கு சாயங்காலமாக கோர்ட்டுக்கு போகணுன்ட்டாங்க. இது எஃப்ஐஆர் காப்பி வாங்கி வரோம், சாயங்காலம் கோர்ட்டுக்கு நாளைக்கு உங்களுக்கு கோர்ட்டுக்கு வாங்கி வரணுன்றாங்க. அப்புறம் பொண்ணு வந்து கட்டுனது மெட்ராஸ் போகலான்ட்டாங்க பொண்ணு. அப்புறம் இங்கே வந்தால் நாலாந்தேதி வரோம். நாலாந்தேதி வந்தால் பொண்ணு கூட ஒரு ஐம்பது பேர் வருவாங்க. அப்பயுமே நம்ம வந்து உள்ள விசாரிக்கும் போது என்ன சொல்லிட்டாங்கன்னா, இலவசத்துக்கோசரம் காத்திருப்பேன், நான் நான் நாலு வருஷம் நாளே நான் காத்திருக்கேன், எங்கள் அம்மா கூட இருந்துட்டு நான் இலவசத்துக்கோசரமே நான் வாழ்வேன், அதனால நீ பயரா இரு அப்படின்னு சொல்லி என் பேர் சொன்னான். அதனால நான் சொன்னேன், என் பையன் வேலையும் போச்சு, வேலையும் போயிடுச்சு, என் என் குடும்பமும் அழிஞ்சு போச்சு, இப்போ வந்து உங்கள் அம்மா என்ன போறியான்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம்மா அவள் வந்து வலையில மாட்டிட்டா, அதனால நீ எதுவும் திட்டாதம்மா, என் மான பைத்தியக்காரனை பைத்தியம் போறேன்னு சொல்லும்போது நீ எதுவும் திட்டாதம்மா, அவள் வந்து வலையில மாட்டிட்டா வாமா, இத்தனை வருஷம் நான் காத்துக்கிறேன் வாமா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வந்தான். அப்புறம் நாங்கள் போயிட்டோம். போயிட்டு அப்புறம் திரும்பி மறாவது ஏரைக்கு வர சொல்கிறாங்க. மறாவது ஏரைக்கு வரும்போதுனா எல்லாம் செம கூட்டம். யார் நாங்கள் நாலு பேர் மட்டும் தான் வருவோம். யார்? எங்கள் பெரிய பையன் மிலிட்டரியில் இருக்கிறான், எங்கள் வீட்டுக்காரர், நான், அவங்க மூணு பேர். ஒரு மாதம் மறாவது ஒரு மாதத்துக்கு ஒன்றாந்தேதி திருப்பி கேஸ் எங்களுக்கு. கேஸுக்கு வரும்போதும் வந்தால் மறாவது நாள் ரெண்டாம் தேதி கூட்டம் வந்துட்டு பயங்கர கூட்டம், ஒன்றும் நிர்வாகம் இல்லை. இவனை வந்து எப்படினாலும் பிடிக்கணும்னா எல்லாம் சுற்றி நிற்கிறாங்க. ஒரு ஐம்பது நூறு பேர் வருவாங்க கோர்ட்டில். எனக்கு அப்போ வந்து எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப கொஞ்சம் இது இருப்பார், நான் கொஞ்சம் தைரியமாக இருப்பேன். அப்போ இருந்தால் சரி எல்லாம் பேசினாங்க. பேசி லாஸ்ட்டில் கீழ் கோர்ட்டில் கேஸ் இல்லை, மேல் கோர்ட்டுக்கு ரெண்டாவது மாடிக்கு வாங்கிட்டாங்க. ரெண்டாவது மாடிக்கு போனால் நான் இலவச பசங்க நான் காத்திருப்பேன், நான் இன்னும் நாலு வருஷம் கூட எங்கள் அம்மாவுக்கு யாரும் இல்லை, என் தம்பிக்கு அம்மாவுக்கு எங்கள் அப்பா இறந்துட்டாரு, அதனால எங்கள் அம்மா கூட இருந்துட்டு நான் ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு எப்படாயும் காத்திருப்பேன் அவனை கட்டிக்குன்னு சொல்லி பேட்டி. சரி அதே மாதிரி அப்பயும் சொல்லிட்டான். சரி அப்படிதான் இருக்கு, நான் அவனுக்கு வருஷம் காத்திருந்தாங்க. திருப்பி மறாவது நாள் ஒன்றாந்தேதி நடக்கல, ரெண்டாம் தேதி காலையில் கூட்டிட்டு போயிட்டு பேட்டிக்கு வாலண்டரி கொடுக்க வைக்கிறாங்க. அப்பயே நைட்டு போய் ரெண்டாம் தேதி நைட்டு என் பொண்டாட்டிக்கு என் மாமியாருக்கும் உயிர் உத்தரவாதம் இல்லை, அதனால நான் கேஸ் போட்டு போகிறேன்னு போய் எங்கள் ரெண்டு பேர் அவங்க மாமியார் கேஸ் கொடுத்து வர்றாங்க. இதில் வக்கீல் கிட்ட கேஸ் கொடுத்து போகும்போதும் ரெண்டாம் தேதி நைட்டு வீட்டுக்கு கிளம்புறோம். கிளம்பும் போதும் அப்போ பொண்ணு வந்து அவங்க கிட்டே போச்சு. நாங்கள் போகிறோம். போயிட்டு வக்கீல் இடத்துல கேஸ் கொடுத்து ரெண்டாம் தேதி கிளம்புறோம் வீட்டுக்கு. ரெண்டாம் தேதி கிளம்புனாக்கா மூணாம் தேதி ரெண்டாம் தேதி காலையிலே அந்த பொண்ணை கூட்டிட்டு போய் கோர்ட்டில் வாழ இலவசம் எனக்கு பிடிக்கல, வாழை பிடிக்கல அப்படின்னு சொல்லி பேட்டி கொடுக்க வச்சிட்டாங்க. ஏன்னா இவன் முடிக்கணுன்ற ஒரு அர்த்தத்துக்கு என் பையன் வந்து சாகிற வழியில அவ்வளோ ஒரு கோழை கிடையாது. அவன் வந்து வாழுவான், எங்களுக்கோசரம் வாழுவான். அந்த கோர்ட்டில் கூட நான் சொன்னேன், உன்னைய நம்பி என்னைய நம்பி அவன் வந்தம்மா, என்னைய நம்பி நீக்கிறம்மா, நான் உனக்கு இருக்கிறம்மா, நீ ஏமா அல்றா அப்படின்னு எனக்கு தட்டி கொடுத்து கூட்டு கூட்டிட்டு போனோம். கூட்டிட்டு போயிட்டு பேட்டி கொடுத்தா இவனுக்கு வந்து இவனை பார்த்துட்டு அதை தற்கொலை பண்ணிக்கிற மாதிரி இவங்க ஐடியா. அப்புறமா மூணாம் தேதி மூணாம் தேதி காலைல என் பையன் வந்து இங்கிருந்து ரெண்டாம் தேதி போகிறத மூணாம் தேதி போயிடுமா, மூணாம் தேதி நான் நத்தத்துக்கு போய் ஆகணுமா வர சொல்கிறாங்க. அதனால என் குட்டி நீ போகாத, யாரும் வ போகிற வழியில பிடிச்சிக்கோங்க சாமி, எங்கேயும் போகாத. இல்லைம்மா ஊருக்கார வர சொல்கிறாங்க, நான் போயிட்டு வரமா. நாம் வாடகைக்கு வீட்டுக்கு வந்தால் கூட அவள் துணி மணி அவள் போடுற அது இதெல்லாம் பார்த்தா கூட ஒரு டென்ஷன் ஆகும், ஏதாவது பேஜார் போடும். நான் அம்மா வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டேன். அம்மா வீட்டுக்கு கூட்டிட்டு போய் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் இருந்துட்டு வரலாம் அப்படின்னு உடனே போன உடனே போயிட்டு கை கால் மூஞ்சி கழுவுன்னு குளிச்சுட்டு சாப்பிட்றோம் போனோம். எங்கள் ஊருக்கு போன் வந்துருச்சு, இப்படி வர சொல்கிறாங்க வாங்க. நான் போய் திட்டுறேன், வேணாம் சாமி போகாத, நீ பிடிச்சிக்குவாங்க யாராவது எனக்கு தெரியாதுன்னு சொல்லி சொல்ல போகிறோம். இல்லைம்மா நான் போகிறேன் வர சொன்னால் நம்ம திரும்பி எப்படி போய் ஊருக்கு போகிறதுன்னு சொல்லி நான் போகிறேன் சொல்லி போனேன். போனால் நான் பன்னெண்டு மணி பஸ் வந்தாலும் அப்போ வந்தாலும் எப்போ வந்தாலும் நைட்டு அந்த நைட்டு அங்கேயே ஆள் ஆகிட்டான். எங்கள் நத்தத்துலேயே ஆள் ஆகிட்டான். நத்தில் ஆள் ஆகிட்டா காலைல எழுந்து மகனை நம்ம போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நானும் என் வீட்டுக்காரரும் ஏழரை பஸ்ஸுக்கு வந்தோம். வந்தால் அதுக்குள்ளே இவன் காலைல ஆறு மணிக்கு வண்டி எடுத்து போயிட்டான். நான் போகிறேன்னு சொல்லிட்டு தருமபுரிக்கு போகிறேன், எங்கள் அம்மா கிட்ட போகிறேன்னு சொல்லி ஊருக்கு சொல்லிட்டு வந்தோம். இவன் நைட்டே ஃபாலோ பண்ணிக்கிறாங்க. கார் கொண்டாந்து ஊர் ஊர் வச்சுன்னு ஏழு வச்சுன்னு இவனை ஒரு மணிக்கு ஒரு ஆறு பேர் ஏழு பேர் சாப்பிட வச்சு இவனை ஒரு மணிக்கு கீழே கூட்டிட்டு வந்து காரில் கட்டின்னு போகிற மாதிரி இவனை ஐடியா பண்ணிக்கிறாங்க. ஆறு மணிக்கு ஒரு மணிக்கு கிளம்புறது தான் எழுது எழுதுங்கிறோம். டைம் பார்த்தா ஒரு மணி, நைட்டு ஒரு மணி. எங்கே என்னை கூப்பிட்றாங்க, இல்லை படுங்க அப்படின்னு ஒரு ஆறு பசங்க படுத்துக்கிறாங்க. படுத்துட்டு திருப்பி ஏழு மணிக்கு போய் உங்கள் அம்மா உங்கள் அப்பா சொன்னாங்க நீ போ அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. சரி நாங்களும் எங்கள் ஊர்லேருந்து எங்கள் அம்மா வீட்லேருந்து ஏழரை பஸ் வந்தோம்னா தான் நம்ம சீக்கிரம் போய் நம்ம மகனை பார்க்க முடியும்னு நான் வந்தேன். அங்கே வந்து பார்த்தா உன் மாமி போயிட்டோம் அப்படின்னா. அங்கே போய் வந்து பார்த்தா நாத்தனா வீட்டுக்கு பார்த்தா நாத்தனா வீட்டுக்கு வந்து அம்மாமா நான் வந்துட்டேன் நீ வாம்மா அப்படின்னா. சரி நான் கிளம்பி வந்து எங்கள் வீட்டுக்காரர் வீட்டுக்கு போயிட்டாரு. நான் போகிறேன் ஒம்பது மணி ஆயிடுச்சு நான் போகிறேன்னு சொன்னால் அப்புறம் லாஸ்ட்டில் எனக்கு காசு நூறுரூவா கொடுத்து நான் சித்தூருக்கு போகிறேன், நீங்கள் என்னைய ஃபாலோ பண்ணுறாம்மா, நீங்கள் நான் வேறு வீடு போயிடறோம்மா சாமி சோ அப்படின்னா போ சாமி அப்படின்னு சொல்லிட்டு பத்தாயிரம் ரூபாய் எங்கள் பையன் ஏடிஎம்ல ஏடிஎம் கொடுத்துருக்காங்க கொடுத்துருந்தது. எங்கள் வீட்டுக்காரர் அந்த ஏடிஎம் எடுத்து போய் பத்தாயிரம் ரூபாய் எடுத்துன்னு வந்துட்டு ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்து எட்டாயிரம் ரூபாய் என் கையில் தரான். அம்மாம்மா இது எட்டாயிரம் சீட்டு காசு கட்டிட்டு ரெண்டாயிரம் ரூபாய் நான் போன உடனே எனக்கு வேலை கிடைக்காது, அதனால நான் போயிட்டு ஒரு வாரத்துக்கு எனக்கு பெட்ரோலுக்கு சாப்பாட்டுக்கு வேணுமா அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்துக்கணுமா அப்படின்னு சொல்கிறோம். சரி சாமி இப்போ அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி காலேஜில் ஒரு டிகிரி முடிச்சா ஒரு ரெண்டு மூணு மாதம் முடிக்கணும், ஒரு செமஸ்டர் முடிக்கணும். அப்போ போலீஸ் வேலைக்கு போகும்போதும் சொன்னேன், ஏன் டிகிரி முடிச்சுட்டு போலீஸ் வேலைக்கு போகிறோம், நான் டிகிரி முடிக்கிறதுல நான் செலக்ஷன் ஆகிட்டுனா எஸ்ஐ ஆயிரும், ஒரு மூணு வருஷம் கழிச்சு எஸ்ஐ ஆகிடுமா நம்ம நல்லா இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவோம். அப்புறமா அதுலேயும் செலக்ஷன் ஆகிற மாதிரி ஆகிட்டோம். அப்புறமா திருப்பி காலேஜ்லேருந்து நானும் வீட்டில் இருக்கிறேன், காலேஜ்லேருந்து ஃபோன் பண்ணுறாங்க. எங்கே கா ஃபோன் எங்கே ஒரு மூணு வாட்டி ஃபோன் வந்துச்சு. மூணு வாட்டி ஃபோன் வந்தோம். யார் சாமி ஃபோன் பண்ணாங்க, யார் பண்ணாங்க, என் பேரண்டம்மா என் பேரண்டம்மா என்னம்மா பேர் என்னடா பேரண்ட்டு காக்கா வந்து அஞ்சு நிமிஷத்துல வரேன் வரேன்றாங்க அப்படின்னு சொன்னால் நீ போயிட்டு சீக்கிரமாக வந்துருமா நானும் வந்துடுறேன். அப்புறம் இங்கே வந்து ஊர் ஊர் கட்டி சொல்கிறாங்க கவர்மெண்ட்டில் வந்து அங்கே வந்துட்டு ஒரு ரெண்டு ஒரு மூணு குடம் தண்ணி எடுத்து ஊற்றிட்டு சரி நம்ம மகனை பார்த்தா எனக்கு ஒரே பதப்பதப்பு பதப்பதப்பு இருக்கும்போது நம்ம மகனை போய் பார்த்தா நம்ம இருக்கக்கூடாதுங்க, அப்படின்னு எனக்கு ஒரு பரபரப்பு. எங்கள் வீட்டுக்காரர் டியூட்டி போயிட்டாரு. நான் போனால் நம்ம வீட்டுக்கு போகிறோம், வாடகை வீட்டுக்கு போனோம்னா எனக்கு ஃபோன் பண்ண தெரியாது, நம்ம நாத்தனா வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி நாத்தனா வீட்டுக்கு போனால் அங்கே போயிட்டு உக்காந்தா எனக்கு நான் மாமியார் கேட்டேன், எங்கள் பையன் வந்தானா? பையன் வரல. எனக்கு ரொம்ப பதட்டமாக இருக்குது. ஆமாம், எந்த பக்கம் வருவானோ அந்த பக்கம் வருவானா அப்படின்னு போய் பையன் உக்காந்தா என்னால் முடியல உக்காந்தேன். அப்புறம் நாத்தனா வீட்டுக்காரர் அம்மா இளவரசி செத்துறான் பக்கம் போய் டிவியில் காட்டுறாங்கன்னு எப்படி இருக்கும்? ஐயோ இல்லை நான் சும்மா சொல்கிறேன், என் மகன் செத்துன்னு போனால் பார்த்தா டிவியில் காட்டுறாங்க, டிவியிலே காட்டுறாங்க சாகடிச்சுட்டு. அப்புறமா அங்கே கட்டின்னு அங்கே போனால் அங்கே நீண்டு படுத்துங்கிறான். கொஞ்சம் கூட எதுவும் சேதாரம் இல்லை. அவன் தற்கொலையே பண்ணிக்கிறதில்ல, கொலை தான் அடிச்சு போட்டாங்க. ட்ரெயினில் ட்ரெயினில் போயிட்டு வாட்டி ட்ரெயின் ரோட்டில் போட்டாங்க. அதுக்கு முன்னாடி எங்கள் வீட்டுக்காரர் கூட்டிட்டு வந்து கூட்டிட்டு போய் அவர் எனக்கு முன்னாடி அவர் போயிட்டாரு. அவன் வந்து தற்கொலையே பண்ணிக்க மாட்டான், கொலை தான். இந்த அநியாயமாக கொலை பண்ணி அவன் இறந்தால் அந்த கேஸே ஜெயிக்க நம்ம மீண்டும் ஜெயிக்க மாட்டோம், இவன் தான் ஜெயிக்குவான் அப்படின்னு என் பையனை கொலை பண்ணி நான் இருபத்தி ரெண்டு வருஷம் நிலத்தில் மண்ணு போடாத என் மகனை வளர்த்தி நம்ம காப்பாற்றணும் நான் நினச்சேன். அடி நேரத்தில் என் வீட்டுக்காரர் போய் சேர்ந்துட்டாரு. எங்களுக்கு யாரும் இல்லை. அதனால இறைவன் பிறந்துக்கிறான் பாரு, ஆறு இருக்கிறோம். ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் வரோம். யாரும் உதவி எங்களுக்கு கிடையாது சார். என் மகன் நீதி வந்து என் வீட்டுக்காரர் கேட்டான், ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் தான் என் மகன் கேஸை நான் பார்க்கணும் பார்க்கணும். அதே டென்ஷன் ஆகி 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 இறந்துட்டாரு. நானாலும் என் உயிர் உள்ளது வரையும் அந்த கொலையை நிரூபிச்சு எனக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும். உங்களை வந்து கை கூட்டி கிடைக்கணும், எனக்கு நியாயம் கிடைக்கணும். எனக்கு வந்து நான் உயிர் வேலை இருக்கும்போது என் மகன் என் கொலை தான் பண்ணாங்க, கொலை தான் என் மகன் நான் எனக்கு தெரியும். எனக்கு வந்து தற்கொலைக்கு ஒத்துக்காக ஒத்துக்காக எப்படி ஒத்துக்கிறது? இவங்க பைத்தியம் ஆயிட்டான்றாங்க. நான் பைத்தியம் ஆயிடுமா? எங்கள் பையனெல்லாம் தற்கொலை பண்ணிக்கிறது கொலை தான். சாகுறது இதுதான் சொல்லி கொலை தான்.